ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு கிளீனிங் ப்ராடக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த மாதிரி பொருளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆன்லைனில் மட்டும் தான் கிடைக்கும்னு நினச்சிருப்போம். அப்படியெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் கூட தரமாக கிடைக்குது. அதுவும் கம்மி விலையிலையுமே நமக்கு கிடைக்குது. ஸோ ஒரு சில பொருட்கள் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் வாங்குறதுலேயும் தப்பு இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அட்ஜஸ்டபிள். அதை பாத்ரூமில் பொதுவாகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து வளையும். இங்கே பாருங்க, அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய அந்த ப்ரஷ்ஷும் வந்து தேய்க்கிறதுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. என்னோட தண்ணியை வந்து ட்ரைன் பண்ணி எடுக்கிறதுக்கும் இந்த சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதை வச்சு க்ளீன் பண்ணி பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெறும் 150 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். பட் இதே ப்ராடக்ட் ஆன்லைன்லாம் பார்க்கும்போது 350 400 ரூபாய் ரேஞ்சில் தான் இருந்தது. ஸோ அதுக்கு இது வந்து பெட்டர் ஆப்ஷனாக எனக்கு தோணுச்சு.
ஸோ இந்த ப்ரஷ்ஷை பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப குனிஞ்சு தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லை. சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த சின்ன ப்ரஷ்ஷை பயன்படுத்தும் போது இடுப்பு வலியெல்லாம் எடுக்கும். ஸோ வயசானவங்களாக இருந்தால் அவங்களால இதை தேய்க்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்குலாம் குறிப்பாக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ப்ரஷ் வச்சு நம்ம டைல்ஸில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு இது எல்லாமே தேய்ச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது இன்னொரு ப்ளஸ் இதில் மெயினாக நான் சொன்னது பார்த்திங்கன்னா அந்த கார்னரில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கை நம்ம எடுக்கிறதுக்கு மோஸ்ட்டாக நம்ம அந்த சின்ன ப்ரஷ் யூஸ் பண்ணோன்னா பார்த்திங்கன்னா டைல்ஸோ அந்த கார்னரில் வந்து நம்மளால் அதை தேய்க்க முடியாது. பட் ஆனால் இதில் வந்து அந்த ஈஸியாக வளையக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்கனால நம்ம அழகாக கார்னரில் கூட இதை வந்து தேய்ச்சி எடுத்துக்க முடியும். ஸோ கார்னரில் தேய்ச்சி சுத்தம் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, இதில் இன்னொரு ஆப்ஷனும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த தண்ணியை வந்து சுத்தமாக வைப் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து ஒரு வைபர் அட்டாச்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அது மூலியமாக நம்ம ஊற்றி இருக்க தண்ணி எல்லாத்தையுமே நல்லா வைப் பண்ணி எடுத்துட்டா உங்களுக்கு சீக்கிரமாக அந்த bathroom tiles வந்து காஞ்சிரும். அந்த ஈரப்பதம் எதுவும் இல்லாமல் இருக்கும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு 150க்கு இத்தனை ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது தாராளமாக நம்ம இதை வந்து வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் மட்டும்தான் சர்ச் பண்ணல, இப்போது நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகள்லையுமே இதெல்லாம் வந்து கிடைக்குது. ஏன்னா பெரும்பாலும் இது மாதிரியான பொருட்கள் முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆன்லைனில் மட்டும்தான் கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளையும் கிடைக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.